சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் கா. Sendil Kumar.
ஒரு பட்டாம்பூச்சியின் துரத்தல். இலையின் அந்தரங்க அசைவுகள், பூக்களின் புரியாத பாஷைகள், முட்களின் முனகல்கள், கிளையின் தாங்கல், தென்றலோடு கண்ணாமூச்சி தீண்டல், திரிகின்ற தேனீக்களின் தேடல், மாறாப்பை பறிகொடுத்த மேகக்கூட்டத்தின் ஒளிதல், பருவமடைந்ததை காட்டிக் கொடுத்து விட்டு போன பனித்துளி மீது புற்களின் புலம்பல், கரும்பாறையின் மேல் ஊஞ்சலாடிவிட்டு போகும் மரக்கிளையின் நிழல், ஒளிந்து கொண்டு ஒப்பித்த பறவையின் பிழையில்லா ஓசை, சத்தமில்லாமல் சருகுகளை கொண்டு போன காற்றின் கடத்தல், எதேச்சையாய் கால் நனைக்க வந்த பறவையின் அத்துமீறிய குளியல், ஒட்டி கொண்டிருக்கும் பூவிற்கும் உதிர்ந்த பூவிற்குமான வாழ்க்கையின் இடைவெளி விலகல். ஒரு புத்தகம் புரிய வைக்க முடியாத காட்டின் அழகை ஒரு சின்ன பட்டாம்பூச்சியின் துரத்தல் அழகாய் காட்டிக் கொடுத்துவிட்டே நகர்ந்தன.